வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வாணியம்பாடியிலிருந்து காவலூர் பகுதிக்கு புதிய பேருந்து சேவையை சோலார்பேட்டை எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். ஆசிரியர்கள் தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மோசடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொலைபேசி எண்களை முடக்கி இருப்பதாக ஒன்றிய தொலைத்தொடர்பு துறையின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அரூர் பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலின் சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்ய ஹைகோர்ட் கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாட்டின் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் ஏழாவது ஆண்டாக சென்னை ஐஐடி முதலிடத்தில் உள்ளது. மின் வாரியத்தில் காலியாக உள்ள ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு கள உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வை டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. மேலும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியார் அவர்களின் உருவப்படத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பூவிருந்தமல்லி முதல் சுங்குவார் சத்திரம் வரையிலான மெட்ரோ ரயில் அமைப்பதற்கான முதற்கட்ட பணிக்கு இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என்று போக்குவரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னையை தொடர்ந்து கோவையிலும் டீ மற்றும் காஃபியின் விலை உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு கன அடியிலிருந்து இருபத்தி மூன்றாயிரத்தி முந்நூறு கன அடியாக சரிந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசுமுறை பயணமாக பிரிட்டன் சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரிட்டன் அமைச்சர் கேத்தரின் வெஸ்டன் அவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உண்டியல் காணிக்கையாக ஆறு கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் மாநில நல்லாசிரியர் விருதிற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமசாமிப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தேர்வாகியுள்ளார். சாதாரண மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்கும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் நோக்கமாக ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் புதிய ஜிஎஸ்டி விகிதங்கள் அமலுக்கு வருகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மற்றும் பொருட்கள் மீதான வரி குறைப்பு வரவேற்கத்தக்கது என்றும், ஆனால் இந்த முடிவை எடுக்க எட்டு ஆண்டுகள் என்பது மிகவும் தாமதமானது என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஹார்வர்டு பல்கலைக்கழகத்திற்கு வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்தி வைத்து உத்தரவிட்ட அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் நிர்வாக உத்தரவை ரத்து செய்து அந்நாட்டு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஐபிஎல் உள்ளிட்ட விளையாட்டுப் பொருட்களுக்கான டிக்கெட்டுகளுக்கு ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக உயர்கிறது. பொன்னேரி கவரைப்பேட்டை இடையே பராமரிப்பு பணியால் செப்டம்பர் ஐந்து மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் இரண்டு ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் ஒரு மாதத்தில் விதிமீறிய நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாகனங்களுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டானியா ஆடை ஏற்றுமதி நிறுவனம் தமிழ்நாட்டில் ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் முதலீடு செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. புதுச்சேரி ஜிப்மரில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு மாணவர்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் தலைமையில் ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நேற்று நடைபெற்றது. தமிழகத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் பணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மிலாது நபி தினத்தையொட்டி இன்று ஜிப்மர் மருத்துவமனையின் வெளிப்புற நோயாளி பிரிவுகள் இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறை, மிலாடு நபி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நேற்று தரிசனம் செய்தார். பஞ்சாபை பேரிடர் பாதித்த மாநிலமாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஆறு அணைகளில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்த விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிந்த தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜவஹர்லால் நேரு அவர்களின் முதல் அதிகாரப்பூர்வ இல்லம் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதி மணிப்பூருக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி பயணத்தை நிறைவு செய்து கொண்டு லண்டன் சென்றுள்ளார். இந்தியா பல ஆண்டுகளாக அமெரிக்காவின் மீது வரிகளை வசூலித்து வருகிறது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் அவர்கள் மூன்று நாள் பயணமாக நேற்று டெல்லிக்கு வந்தார். அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி பதினோரு பட்டதாரி ஆசிரியர்களின் பணி நியமன கலந்தாய்வு தொடங்கி நடைபெற்றது.
இந்திய ஏற்றுமதி பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் நாகை மாவட்டத்தில் இறால் உற்பத்தி தேக்கம் அடைந்துள்ளது. கச்சா எண்ணெய் இருபதாம் நூற்றாண்டின் கருப்பு தங்கம் என்றால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் டிஜிட்டல் வைரங்கள் செமிகண்டக்டர்கள் தான் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் ஜெர்மனியின் உறவுகளை மேம்படுத்த அம்மாநில அமைச்சர் மற்றும் அதிபரை சந்தித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். விளையாட்டு இட ஒதுக்கீட்டின் கீழ் எட்டு விளையாட்டு வீராங்கனைகளுக்கு பணி நியமன ஆணையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் பாதிக்கப்பட்டுள்ள வணிகர்களுக்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்றும் விரைவில் நல்ல செய்தி வரும் என்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சியில் இரண்டு கவுன்சிலர்கள், தாம்பரம் மாநகராட்சியில் ஒரு கவுன்சிலர் மற்றும் உசிலம்பட்டி நகராட்சி தலைவர்களை பதவி நீக்கம் செய்த அரசின் உத்தரவை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஐநூறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடி பணி நியமன ஆணை வழங்கலாம் என்று தமிழ்நாடு அரசிற்கு ஹைகோர்ட் அனுமதி வழங்கியுள்ளது. சென்னையில் சிட்டி யூனியன் வங்கியின் நூற்றி இருபதாவது ஆண்டு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பங்கேற்றார். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அதிக எண்ணிக்கையில் வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்த வேண்டும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நடப்பாண்டில் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.